ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா நிறைய விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாருக்காக இருந்தாலும் எல்லா இதுவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப நல்லா வந்து அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே யூஸ் ஆகும். பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இது வந்து பிரச்சனைகளை பிரச்சனையாக நினச்சி பெருசு பண்ணின்னு போகாமல் ஈஸியாக வெளியில் வரத்துக்கு தான் நான் நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன். நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதோட நான் யூடியூப்பில் டைப் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு டெஃபினட்டாக வந்து ஏதாவது இந்த சேனல் வந்து எவ்வளோக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்ணி எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மானிட்டர் பெனிஃபிட் வரும். அதில் மூலமாக நான் பண்ணுற நல்ல காரியங்களுக்கு வந்து நீங்கள் இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் ஆகும். ஓகேங்களா? இதை தவிர நான் வந்து உங்களுக்கு என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை காமிக்க போகிறேங்க. நீங்கள் வந்து நீங்கள் நம்புறீங்க நம்பலை அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இதை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இதை நம்பியிருக்காங்க. அறுபத்து நாலு மூலிகையை கொண்டு தயாரிக்கப்பட்ட சர்வரோக நிவாரணி கஷாயம் பவுடர். என்ன இதில் ஸ்பெஷாலிட்டி? என்ன வந்து இதில் ஸ்பெஷாலிட்டி மேடம்? ஒன்றுமே என்ன நீங்கள் சொல்லுங்களேன், அதை நாங்கள் பார்க்குறோமே, அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டவங்க என்கிட்ட நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் வாங்கி சாப்பிட்ட பிறகு நான் சொன்னதை விட கூடுதலான ஸ்பெஷல் தான் அவங்க சொல்கிறாங்க. என்ன கஷாயம் பவுடர் அது அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து திரிஃபலா சாப்பிட வேண்டாம், சுக்கு மிளகு திப்ளி சாப்பிட வேண்டாம், இந்த வேப்பிலை சாப்பிட வேண்டாம், இது சாப்பிட வேண்டாம். ஒரு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு வியாதிக்கு ஒரு மருந்து சொல்லுவாங்க. வியாதியே வராமல் இருக்கணும்னா கூட எல்லோரும் உடனே திரிஃபலா தான் போவாங்க. வேறு எதுவுமே தெரியாதவங்களுக்கு திரிஃபலா மலச்சிக்கலை உருவாக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பங்கஜ கஸ்தூரிம்பாங்க, எதேதோ சொல்லுவாங்க. ஆனால் அறுபத்தி நாலு மூலிகையும் கலந்த ஆடாதோடையிலேருந்து எல்லாமே இதில் இருக்குது. இதில் வந்து தயார் பண்ணினது கருஞ்சீரகம், ஓமம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் சொன்னதுலேயே வந்து ஒரு பதினஞ்சு இருபது வந்துருச்சு. கருவேப்பிலை, வேப்பிலை, துளசி, இதுவே வந்து மூணாக எடுத்து, இதை தவிர ஆடாதோட ஒன்று, கருஞ்சீரகம், வெந்தயம் இதுன்னு நான் சொல்லியாச்சு, ஓமம்னு சொல்லியாச்சு, இதுவும் வந்தாச்சு. இந்த மாதிரி வந்து அவ்வளவு பொருட்களை போட்டு, மிளகு கூட இருக்குது, சுக்கு கூட இருக்குது, கடுக்கா இருக்குது, திரிஃபலாவோட எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி அத்தனை பொருட்களை போட்டு தயாரிக்கப்பட்ட ஒரே பவுடர். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த சர்வரோக நிவாரணி பவுடர். ஃபஸ்ட்டு வந்து வாங்குறீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட்டு பாருங்கள். ஓகேங்களா? இந்த சர்வரோக நிவாரணி பவுடரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. வந் நிறைய பேருக்கு உடம்புல என்ன பிரச்சனை மே வரும்னாக்கா, வயறுலேருந்து தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகும். வயறில் வந்து ஒரு கோளாறு வந்தாலே உடம்புல எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட். இந்த வயரை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சரி, வயரை கரெக்டாக வச்சுக்கன்னா என்ன மேடம், சாப்பிடாமே பட்னி கிடைக்கிறதா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. ஆனால் வயிறில் என்ன பிரச்சனை வரும்? வயிறு உப்புசம் வரும், கேஸ் ப்ராப்ளம் வரும், மலச்சிக்கல் வரும், யூரின் போகாமல் இருக்கும், சில சமயத்தில் வந்து ஃபுட் இன்ஃபெக்ஷன் வரும். இந்த மாதிரியான சமயத்தில் உங்களுக்கு வந்து அதை சரி பண்ணிடணும் இல்லையா? அன்னன்னைக்கு சரி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, அக்யூமுலேட் ஆகாது. இதையே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காலங்காலமாக வச்சுட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அக்யூமுலேட் ஆகும். வயிறு அப்படியே உப்பி போய், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு அப்படியே உப்பி போய் கிடக்கும், இப்படி பானை மாதிரி வயிறு இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்னா மெயின்டெனன்ஸு கரெக்ட் இல்லைன்னு அர்த்தம். இந்த பவுடரை வந்து குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். இன்னொன்று வந்து பெண்கள் பெண்கள் வந்து சின்ன க இப்போ வயசுக்கு வந்த பசங்கள்லாம் இருக்காங்க. டெலிவரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ சிசேரியன், நார்மல் டெலிவரி ஆகும். இந்த பவுடர் சாப்பிட்டு வரும்பொழுது நரம்பு எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, பல்லுக்கு கா காது கேட்காம போயிடும் சில பேருக்கு, கண்ணு தெரியாமல் போயிடும், பல்லு இருக்கும், தலைமுடி உதிரும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆகி வயரில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து அன்னன்னைக்கே சால்வ் பண்ணி வேண்டாததை பிரித்து எடுத்து வெளியில் மோஷனில் அனுப்பிடும். உடனே மோஷனில் அனுப்பிடுமானாக்கா மேடம் லூஸ் மோஷன் ஆகுமா அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. லூஸ் மோஷன் எதுவும் ஆகாது, நார்மல் மோஷனில் கரெக்டாக பிரிஞ்சு போயிடும். நம்ம தான் கண்டதையும் சாப்பிட்றோம் இல்லையா? அது சாப்பிடும்போது அந்த கேள்வி கேட்க மாட்டோம். ஏதாவது மெடிசின் சாப்பிடும்போது மட்டும் ஒரு வண்டி கேள்வி கேட்போம் நம்ம. அதனால் சாப்பிட சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கெட்டது இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக பிரித்து வெளியில் கொண்டு போயிடும். இதை எப்போ சாப்பிடணும், இதுதான் நம்ம கேள்வி. இது எப்போ சாப்பிடணுன்னாக்க நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி, படுக்கிறதுக்குனாக்கா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பசங்களாக இருந்தால் அரை ஸ்பூன் கொடுங்க. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கசப்புனா கசப்பாக இருக்காது, துவர்ப்பாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் நல்லா கொதிக்கிற தண்ணியை அதை மேலே ஊற்றுங்க. சில பேர் வந்து நான் திப்பியாக இருந்தால் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? திப்பியாக சாப்பிட்றவங்களுக்கு அந்த திப்பியும் போட்டு மேற்கொண்டும் போட்டு நீங்கள் வெந்நீரை ஊற்றி கொடுத்துடலாம், ஓகேங்களா? வேஸ்ட் பண்ணாதீங்க, மெடிசன் எப்போவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது அரிய பொருள்கள்லாம் கிடைக்கிறத வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. வாங்கினா ஒழுங்காக சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணுறதா இருந்தால் வாங்காதீங்க. இதுதான் என்னோடய பாலிசி, ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஸ்பூனை போட்டுட்டு நல்லா அரை கிளாஸ் கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு கலக்கிட்டு குடிச்சிடுங்க. இது சாப்பிட்ட பிறகு நீங்கள் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது தண்ணியை தவிர. இது அதனால தான் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட சொல்கிறது. பதினொன்றுலேருந்து மூணு வந்து நம்ம சிஸ்டம் வந்து நல்லா இந்த உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் பிரித்து வேண்டாததெல்லாம் தள்ளுற வேலையில் ஈடுபட்டிருக்கோம். அந்த டயத்தில் வந்து நீங்கள் இதை சாப்பிடும் பொழுது, அதனால தான் மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் டைமில் தான் நம்ம பூஜைக்கு எழுந்துக்கிறோம். அந்த லெவன் டு த்ரீ மட்டும் நிதானத்தில் விட்டுடணும். அதை பிரித்து எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா சூப்பராக மார்னிங் வந்து பெல் அடித்த மாதிரி மோஷன் போயிடும், நமக்கு வேண்டாததெல்லாம் போயிடும். வயிறு வந்து லைட் வெயிட் ஆகிடும். இந்த வயிறு சரியில்லைனாலே தலைவலி வரும், மைண்டு சரியாக இருக்காது, அன்றைக்கி முழுக்கவே ஸ்பாயில் ஆகிடும். இது கரெக்டாக பிரித்து எடுத்து கொண்டு போந்து கேஸ் ஃபார்ம் ஆகாது, உங்களுக்கு வந்து வேறு எதுவும் மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்காது. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு அல்சரோ இல்சரோ இருந்தால் அதெல்லாம் க்யூர் ஆகிட்டு வரும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் எதுவாக இருந்தாலும் கூ க்யூர் ஆகிட்டு வரும். இதை தவிர நமக்கு தோல் வியாதி வருது, இது எல்லாமே பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளத்தினால இதெல்லாம் கூட ஸ்லோவாக க்யூர் ஆகிட்டு வரும். பட்டு கொஞ்சம் அதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக உங்களுக்கு எதாவது வியாதி இருந்தால் அது க்யூர் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஓகே, எனக்கு எந்த வியாதியுமே இல்லைன்னா இனிமேல் எந்த வியாதியும் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன். இது வந்து டெஃபினட்டாக வந்து நீங்கள் எந்த இடத்துல கேட்டாலுமே இது கிடைக்காதுங்க. இது நான் வெளியில் விற்கிறது கிடையாது. யாருக்கும் விற்கிறதுக்காக எந்த விதமான உரிமையும் நான் கொடுக்கவும் மாட்டேன். இது நானே தான் டைரெக்டாக டீல் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு என்ன உடம்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான காம்பினேஷனில் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். இது விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. இது வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோங்கிறது வந்து three to four months five மந்த்ஸுக்கு வரும். ஒரு வேளை உங்கள் வீட்டில் யாருக்கு வியாதி இல்லைன்னா காமனாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். அதை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், எந்த வியாதியும் வரவே வராது. எல்லாருக்குமே என்ன, ஏ நம்ம வந்து படுத்த படுக்கையாக ஆகக்கூடாது, மற்றவங்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும், ஏ இருக்கிற வரைக்கும் நடமாடிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரியான இது. இன்னொன்று வந்து ஆயுளை நீட்டிக்கும். ஏன்னா வியாதி இல்லைன்னா ஆயுள் நீடிக்கும், அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? அந்த மாதிரியான இது மருந்து. இது இது சர்வரோக நிவாரணி கஷாயம் பவுடர். இது வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எந்த விதமான வியாதியாக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.